இன்றைய நாளை நான் சற்று திரும்பி பார்க்கிறேன். இன்று நடந்ததை நினைத்து பார்க்க தயாராக இருக்கிறேன். இன்றைய நாள் நான் மகிழ்ச்சியாக இருந்தேன். இன்றைய நாள் நான் என்னை கவனித்துக் கொண்டேன். இன்று ஆரோக்கியமான உணவுகளையே எடுத்துக்கொண்டேன். எனது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. நான் மனதளவிலும் உடலளவிலும் மிகச் சிறப்பான ஆரோக்கியம் கொண்டிருக்கிறேன். நான் மிக நிதானமாகவும் அமைதியாகவும் இருந்தது எனக்குள் ஒரு நிம்மதி, தன்னிறைவை தந்தது. நான் என்னை நேசித்து வாழ்கிறேன் என்பது எனக்கு திருப்தியை தருகிறது. இன்று நான் பல நல்ல விஷயங்கள் கற்றுக்கொண்டேன். இன்றைய நாள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. என் திறமைகள் மிக சிறப்பாக செயல்படுகிறது. நான் மிகச்சிறந்த மனிதன். இன்று நான் பலருக்கு உதவியாக இருந்தேன். இன்று நான் பலரை மகிழ்ச்சிப்படுத்தினேன். நானும் மகிழ்ச்சியாக இருந்தேன். செல்வ வளம், பணம் என் வாழ்வில் பெருகியது. என் வேலையில் நான் பெருமை கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் முன்னேறுகிறேன். இன்றைய நாள் மிக அற்புதமாக இருந்தது. இன்றைய நாளை சிறப்படைய செய்த அனைவருக்கும் நன்றி. மிகுந்த மனநிறைவை உணர்கிறேன். இப்பொழுது நான் ஓய்வெடுக்க தயாராக இருக்கிறேன். நான் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். என் இதயம் அன்பால் நிறைந்திருக்கிறது. எனக்குள் மிக நல்ல எண்ணங்களே உருவாகிறது. எனக்குள் அமைதியை உணர்கிறேன். எனக்குள் தன்னிறைவை உணர்கிறேன். எனக்குள் திருப்தியை உணர்கிறேன். எனக்குள் நிம்மதியை உணர்கிறேன். இன்று சில மனிதர்களுக்கு நன்றி கூறுகிறேன். எனக்கு உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று சில மனிதர்களை மன்னிக்க தயாராக உள்ளேன். நான் உங்களை மன்னித்து விட்டேன். அதுபோல் என் மீது தவறு இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள்.
நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகளே. நமக்குள் எப்பொழுதும் அன்பு நிலவட்டும். என்னை நினைத்து நான் பெருமை கொள்கிறேன். நேரம் பொன் போன்றது என்பதை உணர்ந்து எனது நேரத்தை நான் நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறேன். இது நான் ஓய்வெடுக்கும் நேரம். எனக்கு ஓய்வு தேவை. நான் தூங்கும் இந்த அறையில் இறைவன் அருள் பரிபூரணமாக இருக்கிறது என்பதை என் மனம் உணர்ந்து கொள்கிறது. இந்த அறை மிகவும் பாதுகாப்பானது. என்னை எப்பொழுதும் வழிநடத்தும் இறைவனுக்கு நன்றிகள். இன்றைய நாளுக்கு நன்றி. எப்பொழுதும் எனக்காக என்னுள்ளிருந்தும் பிரபஞ்சத்திலிருந்தும் உதவும் பஞ்சபூதங்களுக்கு நன்றி. இந்த இனிய இரவிற்கு நன்றி. நாளைய பொழுது எனக்கு மிக நன்றாக அமையும் என நம்புகிறேன். இப்பொழுது நான் மிக நிம்மதியாக தூங்குகிறேன். இப்பொழுது நான் மிக நன்றாக ஓய்வெடுக்க விரும்புகிறேன். என் மனதிற்கும் என் உடலுக்கும் தேவையான ஓய்வு கிடைக்கிறது.